வணக்கம் மக்களே, வாங்க. இந்த பாருங்க மீன், வாழை மீன் வாங்கினேன். இந்த வாழை மீனை வந்து எப்படி நான் வந்து சைஸாக வெட்டிருக்கேன்னு பாருங்கள். இது மாதிரி வந்து சைஸாக வெட்டிக்கணும். இல்லைன்னா வந்து முள் வந்து நொறுங்கிடும். இதே மாதிரி வந்து சாய்வலாக வெட்டிக்கணும். இந்த பாருங்கள், இது வந்து வறுவலுக்காக தனியாக வந்து நான் சாய்வலாக வெட்டி அலசி வச்சுருக்கேன். இது வந்து பொரிக்க போகிறேன். இந்த மீன் துண்டத்தை பொரிக்க போகிறேன். இது வந்து குழம்பு வைக்க போகிறேன். இது வந்து குழம்பு வைக்க போகிறேன். இது தனியாக வந்து குழம்பு வச்சுருவேன். அதை வந்து பொரிச்சிருவேன். இதை வந்து அப்படியே சாய்வலாக வெட்டிக்கணும். அப்போ தான் வந்து முள் நொறுங்காமல் இருக்கும், துண்டம் நல்லாயிருக்கும். நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு வந்து சைஸாக முள் வரும். நம்ம எடுத்து உருவி அரிஞ்சிட்டு சாப்பிடலாம். இந்த பாருங்க, இதுதான் குழம்பு வைக்க போகிறேன். இந்த புளி ஊற வச்சுருக்கிறேன். இந்த பாருங்க, அதுக்கு தேவைக்கேற்ற புளி ஊற வச்சுருக்கிறேன். இந்த புளியை கரைச்சி நம்ம வந்து இழுத்து வச்சுக்கணும். வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். சின்ன வெங்காயம் நைஸாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி வெட்டி வச்சுருக்கிறேன். வெந்தயம் இந்த வெந்தயம் 2 ஸ்பூன் வெந்தயம், 3 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கணும். கருவேப்பிலை தான் வச்சுருக்கிறேன். இது வந்து இதெல்லாம் வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எண்ணெய் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன் பாருங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு எண்ணெய். தாளித்து எண்ணெய் எடுத்து வச்சுட்டேன். புளி ஊற வச்சு வச்சுருக்கிறேன். உப்பு, நைஸ் உப்பு வந்து இந்த பொரியலுக்கு வந்து நைஸ் உப்பு. தனியாக கொட்டி வச்சுருக்கேன் நைஸ் உப்பு. இது நைஸ் உப்பு வந்து நம்ம மீன் வறுப்போம்ல, அதுக்குள்ள நைஸ் உப்பு. இது வந்து மிளகாத்தூள், நிறைய மிளகாத்தூள், உப்பு. இது கல் உப்பு வந்து மீன் குழம்புக்கு கல் உப்பு தனியாக வச்சுருக்கிறேன்.
வாங்க இப்போ வந்து புளியை கரைச்சி புளி ஊற வச்சுருந்தேன்னா இந்த புளியை வந்து கரைச்சி அப்படியே இருத்து வச்சுக்குவோம். பாருங்க, புளியை நல்லா வந்து கரைச்சிக்கணும். கரைச்சி புளி தண்ணியை தனியாக இழுத்து வச்சுருவோம் குழம்பு வைக்கிறதுக்கு. எங்கே புளி தண்ணியை வந்து நம்ம கரைச்சி இழுத்து வச்சு அப்படியே மிளகாத்தூள் நம்மளுக்கு குடும்பங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி குழம்பு வச்சுக்கிறதுக்கு நம்ம மிளகாத்தூள் போட்டுக்க வேண்டியதுதான். மிளகாத்தூள் புளி தண்ணி கரைச்சி இருத்து வச்சு வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இதை அப்படியே நம்ம கரைச்சி அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுருவோம். பார்த்தீங்களா, மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. பாருங்க, அப்படியே கரைச்சி வச்சுருக்கேன். அப்படியே புளி தண்ணியில் மசாலா வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இது குழம்புக்கு. அடுத்தது வந்து நம்ம வந்து மீன் குழம்பு, மீன் வந்து பொரிக்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக அப்படியே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். தேவைக்கு ஏற்ற எண்ணெய், அப்புறம் வந்து உப்பு போட்டுருவோம், நைஸ் உப்பு. இது வந்து மீன் பொரிக்கிறதுக்கு பாருங்க, நைஸ் உப்பு நைஸ் அப்படியே கரைச்சிக்கணும். ஓகே, வந்து இதில் வந்து நீங்கள் வந்து மசாலா, அப்புறம் வந்து இந்த ஃபிஷ் மசாலா இருந்தால் வாங்கிக்கிங்க, அதையும் சேர்த்துக்கலாம். அது அதிகமாக உரைக்குங்கிறதால நான் வந்து சேர்க்கலை. இது வீட்டு மசாலா தான். நல்லா கரைச்சிக்கணும். பாருங்க, அப்படியே வந்து மசாலா நல்லா கரைச்சிக்கிடணும்.
இது மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து இந்த வந்து வறுக்கிற மீனை வந்து இந்த பாருங்க, வறுக்கிற மீனை இது மாதிரி வந்து மசாலா தடவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். அப்படியே மசாலா நல்லா வந்து அதில் சோர்ந்துக்கும். அதனால் வந்து மசாலா நீங்கள் ஃபிஷ் மசாலா வாங்கிட்டு வந்தாங்கன்னா ராசியோ இல்லை ஆச்சி மசாலாவோ வாங்கினா அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வேறு நான் வீட்டுக்கு மசாலா தான் பயன்படுத்திட்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க, இது வந்து மீன் பொரிக்கிறதுக்கு இதே மாதிரி நீங்கள் வந்து மசாலாவை தடவி கொஞ்சம் நேரம் நைஸ் உப்பு கலந்து அப்படியே வந்து நீங்கள் ஊற வச்சிட்டிங்கன்னா அது நல்லா கொஞ்சம் ஊறி மசாலாவை நல்லா இழுத்துக்கும். அப்புறம் நீங்கள் பொரிச்சிக்கலாம். பார்த்தீங்களா? இதே மாதிரி நல்லா இது ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு வைப்போம். ஃபஸ்ட்டு குழம்பு வைப்போம், அடுத்தது வந்து மீனை பொரிப்போம். ஓகேவா?
மீன் வந்து இந்த பாருங்க, குழம்புக்குள்ள மீன் இதை அள்ளி போட்டு கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு ஓகே. பார்த்தீங்களா? மீன் துண்டத்தை பாருங்க. குழம்பு இறக்கி வச்சுட்டேன். இப்போ அடுத்தது மீன் பொரிப்போம்.
ஓகே, நேருங்க குழம்பு அப்படியே வாழை மீன் வச்சு குழம்பு வச்சிருச்சேன். குழம்பு வச்சுட்டேன். இது வந்து இந்த மீன் பொரித்து வச்சுருக்கேன். இனிமேல் நாங்கள் சாப்பிட வேண்டியதான். பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் சொல்லுங்கள் அப்படியே மீன் குழம்பு எப்படி இருக்குங்கிறத. வணக்கம்.